Hi friends, welcome to Kavitha lifestyle. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியல, போடலாமா வேண்டாமான்னு ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு இருந்தேன். சரி பரவாயில்ல போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக எடுத்து போடுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கஸ்டமர் வந்து ரேஷன் வேஷ்டி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. கொடுத்துட்டு உள்பாவாடை தைக்க சொன்னாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இந்த சேரீயில் வந்து ஒரு சிலர் வந்து அப்படியே எந்த மாதிரி நம்ம வேஷ்டி இருக்கோ அந்த மாதிரி வந்து அப்படியே கட் பண்ணி குறுக்கு வாட்டத்தில் வெட்டி தைச்சிருவாங்க. அப்படி தைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே சீக்கிரத்தில் ஒரு மூணு நாலு வாட்டி அவங்க கட்டினாங்கன்னா உடனே மேலுக்கு சுருண்டு வந்துடும். ஆனால் அந்த மாதிரி கட் பண்ணாமல் நீட்டு வாட்டத்தில் வந்து கட் பண்ணிங்கன்னா, கட் பண்ணி தைக்கும் போது வந்து சுருங்காதுங்க. சுருங்கினாலும் வந்து மேலுக்கு தூக்காது, இந்த சைடில் தான் வந்து கொஞ்சம் சு லைட்டாக சுருங்குமாக்காண்டி பாவாடை ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குறுக்க தைக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்னா விட்டுடுங்க. இல்லை நீங்கள் இந்த மாதிரி குறுக்க குறுக்கு வாட்டத்தில் தைக்கிறீங்க அப்படின்னா நீட்டு வாட்டத்தில் ஒரு வாட்டி போட்டு தைச்சி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் அந்த நாடாவெல்லாம் எடுத்து இடுப்புக்கு நல்லா பட்டையாக ஒரு மூணு இன்ச்சு அளவு போல் வெட்டி நல்லா திக்காக கொடுத்துக்கிட்டேன். அப்போ தான் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த பாவாடைக்கு ஒரு பாவாடைக்கு வந்து நாற்பது ரூபா வாங்குகிறேன், ரெண்டு பாவாடைக்கு எண்பது ரூபா. இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர்லாம் வந்து கீழே பிர்லு வச்சு தைப்பாங்க. அந்த ஃப்ரில்லு வச்சு தைக்கும் போது அந்த பாவாடைக்கு வந்து அறுபது ரூபா சார்ஜ் பண்ணுறேன் நான். இந்த பாவாடைக்கு வந்து ரெண்டு விதமாக நாடா தைக்கலாம். இது வந்து வயசானவங்கன்றதுனால இடுப்பு சுற்றி கட்டுற நாடா கேட்டிருந்தாங்க. இன்னொன்று வந்து நம்ம கடையில் வச்சு தைக்கிற கடையில் விற்கிற பாவாடை மாதிரி நார்மலாகவும் தைக்கலாம். நீங்கள் டெய்லராக இருந்து இந்த மாதிரியான ரேஷன் வேஷ்டியில் பாவாடை தைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். கீழே வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சு போல் நல்லா திக்காக மடித்து தைச்சிட்டோம்னா சுத்தமாக சுருங்கவே சுருங்காது, நல்லா ஸ்டிப்பாகவும் இருக்கும். பாவாடை ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த பாவாடை பார்த்திங்கன்னா பாட்டி பாவாடைன்னு சொல்லுவாங்க. இந்த பாவாடை வயசானவங்க தான் கட்டணும்னு இல்லை, நம்மளாமே ரேஷன் வேஷ்டி ரேஷன் வேஷ்டி ரேஷன் சேலை இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளுமே தைச்சி நைட்டிக்கெலாம் வந்து போட்டுக்கலாம், நல்லாவே இருக்கும். நீங்கள் வேணால் தைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, அந்த பாவாடை பாருங்கள், ஃபுல்லாக இப்படி தான் தைச்சி முடித்தேன். ரெண்டு பாவாடை தைச்சேன், இது இப்படி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.